10 வருடங்களுக்கு மேலாகியும் சேமித்த பணம் எங்களுக்கு வரவில்லை. தனியார் நிறுவனத்தில் பணத்தை போட்டுவிட்டு கதறும் பொதுமக்கள். வணக்கம். இன்றைய செய்திகள். ஈரோடு மாநகராட்சி வணிக வளாகத்தில் தனியார் நிறுவனத்தில் செலுத்திய பணத்தை திரும்ப பெறாத பொதுமக்களுக்கு பணத்தை திரும்ப பெற்று தருவதற்காக அவர்களின் ஆவணங்களை அதிகாரிகள் சரிபார்த்து வாங்கினர். இந்நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பொதுமக்கள், கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாக பரிவார் டைரிஸ் என்ற நிறுவனத்தில் நாங்கள் எங்கள் பணத்தை சிறுக சிறுக செலுத்தி வந்து கொண்டிருந்தோம். அந்த பணத்தை நம்பி நாங்கள் எங்கள் மகளின் திருமணம், மகனின் படிப்பு போன்ற பல்வேறு செலவுகளுக்கு இங்கு இருக்கும் நபர்கள் கொண்டிருந்தோம். ஆனால் திடீரென்று நிறுவனம் இழுத்து மூடப்பட்டது. இது சம்பந்தமாக நாங்கள் பல முறை நிறுவனத்திடம் சென்று கேட்டோம். ஆனால் எங்களுக்கு எந்த பதிலும் இல்லை. எங்களை சேர்த்து விட்ட முகவரிடம் சென்று கேட்டால் அவரும் சரியான பதில் கூறவில்லை. இன்று 10 வருடத்திற்கு பின்பு எங்களின் பணத்தை பெற்றுத் தருவதாக கூறி எங்களை இங்கே வர சொல்லி அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். நாங்களும் இங்கே வந்து எங்கள் ஆவணங்களை கொடுத்து வருகிறோம். ஆனால் இந்த செயல்பாடும் மேலும் தாமதமாகாமல் விரைவாக செய்து கொடுத்து எங்கள் பணத்தை விரைந்து மீட்டு தந்தால் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் உபயோகமாகும். காலதாமதம் செய்ய செய்ய சம்பந்தப்பட்டவர்கள் தப்பிப்பதற்கு வழிவகை செய்யும். மேலும் எங்களுக்கு எந்த முடிவும் கிடைக்காது என பொதுமக்கள் கூறினர். ஈரோட்டிலிருந்து செய்தியாளர் யோகேஸ்வரி.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டம் வரகூர்பேட்டை கிராமத்தில் அங்கிருந்து நாங்கள் இங்கே ஈரோடுக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் 2010ஆம் ஆண்டிலேருந்து வருஷத்துக்கு 9,500 ரூபாய் என்ற விகிதத்தில் 6 வருஷத்துக்கு நாங்கள் பணம் கட்டணும். 95,000 எங்களுக்கு கிடைக்க வேண்டியது. அன்றையனுடைய காலகட்டத்தில் அந்த அந்த முடியும் என்னுடைய மகனுக்கு கட்டிய செலுத்திய பணம் அந்த முடிகின்ற நேரத்தில், திருமணம் நடைபெற நேரத்தில் இந்த பரிவாரனுடைய அந்த எல்ஐசியினுடைய அந்த ஆதிக்கத்தை மூடிவிட்டார்கள். நாங்கள் ஏழை எளிய மக்களாகிய நாங்கள் 5 ஆண்டுகள் 6 ஆண்டுகள் ஆகியும் இன்றைய நாள் வரைக்கும் நாங்கள் பணத்தை பெற முடியவில்லை. நாங்கள் கடும் கஷ்டத்தில் வாழ்ந்து வருகிறோம். எனவே நீங்கள் எங்களுக்கு வந்து இந்த ஏழை எளிய மக்களுக்கு இந்த பரிவாரனுடைய எல்ஐசி கட்ட பணத்தை எங்களுக்கு திருப்பி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க எவ்வளவு வருஷமாங்கண்ணா இந்த கம்பெனியில பணம் கட்ட?
6 வருஷமாக கட்டுறோம்.
6 வருஷமா கட்டியிருக்கிறீங்க.
6 வருஷமாக கட்டுற ரசீதெல்லாம் இருக்குது.
இது சம்பந்தமா எப்ப க்ளோஸ் பண்ணாங்க உங்களுக்கு தெரியுங்களா?
அது எங்களுக்கு தெரியலம்மா, இடையில மூடிட்டாங்க. அது எப்போ எந்த ஆண்டுன்னு தெரில.
இது மறுபடியும் நீங்க போய் கேட்டீங்களா?
போய் கேட்டோம். நாங்கள் கேட்கும்பொழுது அந்த ஈரோடில் அலுவலகம் இருக்குது, அந்த அலுவலகம் மூடப்பட்டது.
அது க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க வேற யார்கிட்டயாவது போய் கேட்டீங்களா இது சம்பந்தம்?
போய் கேட்டால் எங்களுக்குன்னு ஏஜெண்ட் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் போய் கேட்கும் பொழுது அலுவலகமே சேர்த்துட்டாங்க. நாங்கள் என்ன செய்வதுன்னு நிலை இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம். அது பொறுமையாக தான் கிடைக்கும் என்று எங்களுடைய லீடர் சொல்லிவிட்டார்.
இப்ப இங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
இங்கே நாங்கள் கேள்விப்பட்டு நாங்கள் எங்களோட லீடர் எங்கள்கிட்ட சொல்லி அது பிறகு இங்கே வந்து பணம் இந்த ரசீதெல்லாம் ஒப்படைக்கணும்னு சொன்னாங்க. இந்த ஒப்படைக்கிறதுக்காக இந்த அலுவலகத்துக்கு வந்திருக்கிறோம். என் பேர் மோகன், சிதம்பரம் வட்டம், கடலூர் மாவட்டம்.
பாடுபட்டு கஞ்சி இல்லாத தண்ணி இல்லாத இப்படி கொண்டாந்து போட்டு இப்படி எங்களை எல்லாம் சீரழிச்சு கஞ்சி தண்ணி இல்லாத காத்தால பிடிச்சி இப்படி கிடக்குறோமே. இந்த பாவமெல்லாம் இப்படியெல்லாம் இப்போ நாட்டில் நடக்குதே. யார் கேட்குறா? யார் எதையும் எடுத்துக்கிறா? எதையும் சொல்கிறதில்ல, எதையும் கேட்குறதில்ல. யார் குடும்பம் எப்படியோ போயிட்டு போகுதுன்னு மனசில் நினச்சிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க விளைவிக்கிறாங்க, போய்க்கிறாங்க, வந்துக்கிறாங்க. யார் கேட்குறா? கேட்குறக்கு ஆள் இல்லை, பார்க்குறக்கு ஆள் இல்லை. இப்படியெல்லாம் நாங்கள் பாடுபட்டு சிரமத்தில் ஆளாக்கி குழந்தை குட்டிகளுக்கு தண்ணி இல்லாத சோறு இல்லாத நாங்கள்லாம் கொடுமைக்கு ஆளாகி உட்காந்து ரவும் பவுல கண்ணு தூக்கம் இல்லாத பாடுபட்டு வச்சுருக்குறோம். இப்படி கொண்டாந்து கட்டிட்டு நாங்கள் இப்படி காத்தால பிடிச்சி கஞ்சி தண்ணி இல்லாத இப்படி உட்காந்துட்டு கிடக்குறோமே சாமி. இதெல்லாம் கேட்குறக்கு ஆள் இல்லாத கிடக்கு.